Welcome to Soundarya Vlogs.
Hi எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா விநாயகர் சதுர்த்தி. இன்னைக்கு நம்ம எங்கள் வீட்டில் வந்து இன்னைக்கு நாங்கள் விநாயகர் சதுர்த்தி எப்படி சாமி கும்பிட போகிறோம், எப்படி அலங்காரம் பண்ணி எப்படி நெய்வேத்தியம் வைக்க போகிறோம்னு இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். இப்போ வாங்க பார்க்கலாம் எப்படி விநாயகருக்கு நம்ம பண்ணுறோன்னு.
ஜெய ஜெய கணபதி கஜமுக கணபதி ஹேரம்ப கணபதி சரணம். ஜெய ஜெய கணபதி கரிமுக கணபதி வாரண கணபதி சரணம். கள்ளவாரண கணபதி சரணம்.
ஜெய ஜெய கணபதி ஜெய ஜெய கணபதி ஜெகம் புகழ் கணபதி சரணம். செல்வங்கள் தருவாய் சிந்தையில் உறைவாய் ஆனந்த கணபதி சரணம். எங்கள் ஆனை முகனே சரணம்.
கற்பக கணபதி சரணம். எங்கள் அற்புத கணபதி சரணம்.
கற்பக கணபதி சரணம். எங்கள் அற்புத கணபதி சரணம்.
ஜெய ஜெய கணபதி துவிமுக கணபதி துர்கா கணபதி சரணம். ஜெய ஜெய கணபதி மும்முக கணபதி லக்ஷ்மி கணபதி சரணம். சித்தி புத்தி கணபதி சரணம்.
ஜெய ஜெய கணபதி ஜெய ஜெய கணபதி ஜெகம் புகழ் கணபதி சரணம். செல்வங்கள் தருவாய் சிந்தையில் உறைவாய் ஆனந்த கணபதி சரணம். எங்கள் ஆனை முகனே சரணம்.
கற்பக கணபதி சரணம். எங்கள் அற்புத கணபதி சரணம்.
கற்பக கணபதி சரணம். எங்கள் அற்புத கணபதி சரணம்.
ஜெய ஜெய கணபதி உத்தண்ட கணபதி பால கணபதி சரணம். ஜெய ஜெய கணபதி துண்டி கணபதி யோக கணபதி சரணம். ரணமோசன கணபதி சரணம்.
ஜெய ஜெய கணபதி ஜெய ஜெய கணபதி ஜெகம் புகழ் கணபதி சரணம். செல்வங்கள் தருவாய் சிந்தையில் உறைவாய் ஆனந்த கணபதி சரணம். எங்கள் ஆனை முகனே சரணம்.
கற்பக கணபதி சரணம். எங்கள் அற்புத கணபதி சரணம்.
கற்பக கணபதி சரணம். எங்கள் அற்புத கணபதி சரணம்.
ஜெய ஜெய கணபதி சப்ர கணபதி வீர கணபதி சரணம். ஜெய ஜெய கணபதி உச்சிஷ்ட கணபதி விஜய கணபதி சரணம். திரியாட்சர கணபதி சரணம்.
ஜெய ஜெய கணபதி ஜெய ஜெய கணபதி ஜெகம் புகழ் கணபதி சரணம். செல்வங்கள் தருவாய் சிந்தையில் உறைவாய் ஆனந்த கணபதி சரணம். எங்கள் ஆனை முகனே சரணம்.
கற்பக கணபதி சரணம். எங்கள் அற்புத கணபதி சரணம்.
கற்பக கணபதி சரணம். எங்கள் அற்புத கணபதி சரணம்.
ஜெய ஜெய கணபதி ஊர்த்துவ கணபதி துவிஜ கணபதி சரணம். ஜெய ஜெய கணபதி ஏகாட்சர கணபதி விக்ன கணபதி சரணம். அழகு சித்திர கணபதி சரணம்.
ஜெய ஜெய கணபதி ஜெய ஜெய கணபதி ஜெகம் புகழ் கணபதி சரணம். செல்வங்கள் தருவாய் சிந்தையில் உறைவாய் ஆனந்த கணபதி சரணம். எங்கள் ஆனை முகனே சரணம்.
கற்பக கணபதி சரணம் எங்கள் அற்புத கணபதி சரணம்.
கற்பக கணபதி சரணம் எங்கள் அற்புத கணபதி சரணம்.
ஜெய ஜெய கணபதி வலம்புரி கணபதி கோகர்ண கணபதி சரணம். ஜெய ஜெய கணபதி வலஞ்சுழி கணபதி ஸ்வர்ண கணபதி சரணம். பாலச்சந்திர கணபதி சரணம்.
ஜெய ஜெய கணபதி ஜெய ஜெய கணபதி ஜெகம் புகழ் கணபதி சரணம். செல்வங்கள் தருவாய் சிந்தையில் உறைவாய் ஆனந்த கணபதி சரணம். எங்கள் ஆனை முகனே சரணம்.
கற்பக கணபதி சரணம் எங்கள் அற்புத கணபதி சரணம்.
கற்பக கணபதி சரணம் எங்கள் அற்புத கணபதி சரணம்.
ஜெய ஜெய கணபதி நவசக்தி கணபதி செங்கழனி கணபதி சரணம். ஜெய ஜெய கணபதி மங்கள கணபதி வல்லப கணபதி சரணம். அருள் விரகத்தி கணபதி சரணம்.
ஜெய ஜெய கணபதி ஜெய ஜெய கணபதி ஜெகம் புகழ் கணபதி சரணம். செல்வங்கள் தருவாய் சிந்தையில் உறைவாய் ஆனந்த கணபதி சரணம். எங்கள் ஆனை முகனே சரணம்.
கற்பக கணபதி சரணம் அற்புத கணபதி சரணம்.
கற்பக கணபதி சரணம் எங்கள் அற்புத கணபதி சரணம்.
ஜெய ஜெய கணபதி வாதாபி கணபதி ஸ்வேத கணபதி சரணம். ஜெய ஜெய கணபதி ஹரிதிர கணபதி ஏகாதச கணபதி சரணம். ஸ்ரீ கைகாட்டி கணபதி சரணம்.
ஜெய ஜெய கணபதி ஜெய ஜெய கணபதி ஜெகம் புகழ் கணபதி சரணம். செல்வங்கள் தருவாய் சிந்தையில் உறைவாய் ஆனந்த கணபதி சரணம். எங்கள் ஆனை முகனே சரணம்.
கற்பக கணபதி சரணம் எங்கள் அற்புத கணபதி சரணம்.
கற்பக கணபதி சரணம், எங்கள் அற்புத கணபதி சரணம்.
ஜெய ஜெய கணபதி கல்யாண கணபதி அனதிரை கணபதி சரணம். ஜெய ஜெய கணபதி கடுக்காய் கணபதி பஞ்சமுக கணபதி சரணம். ஐயா மாட்டுரைத்த கணபதி சரணம்.
ஜெய ஜெய கணபதி ஜெய ஜெய கணபதி ஜெகம் புகழ் கணபதி சரணம். செல்வங்கள் தருவாய் சிந்தையில் உறைவாய் ஆனந்த கணபதி சரணம். எங்கள் ஆனை முகனே சரணம்.
கற்பக கணபதி சரணம், எங்கள் அற்புத கணபதி சரணம்.
கற்பக கணபதி சரணம், எங்கள் அற்புத கணபதி சரணம்.
ஜெய ஜெய கணபதி சாகச கணபதி சம்ஹார கணபதி சரணம். ஜெய ஜெய கணபதி தாண்டவ கணபதி செந்தூர கணபதி சரணம். அருள் சிந்தாமணி கணபதி சரணம்.
ஜெய ஜெய கணபதி ஜெய ஜெய கணபதி ஜெகம் புகழ் கணபதி சரணம். செல்வங்கள் தருவாய் சிந்தையில் உறைவாய் ஆனந்த கணபதி சரணம். எங்கள் ஆனை முகனே சரணம்.
கற்பக கணபதி சரணம், எங்கள் அற்புத கணபதி சரணம்.
கற்பக கணபதி சரணம், எங்கள் அற்புத கணபதி சரணம்.
ஒரு நிமிஷம் பிள்ளையார் கொஞ்சம் ஜூம் பண்ணி எட்டோம். இப்போது எங்கள் வீட்டில் விநாயகர் சதுர்த்தி நாங்கள் எப்படி கொண்டாடி இருப்போம்னு நீங்கள் எல்லோரும் பார்த்துருப்பீங்க. நாங்கள் எப்படி கொண்டாடணும்னு எல்லோரும் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது ஐடியாஸ் இருந்தால், இல்லாட்டி வந்து இன்னும் எப்படி பண்ணுறதுன்னு உங்களுக்கு ஏதாவது ஐடியா இருந்தால் என் கூட ஷேர் பண்ணுங்கள். Thank you.